அன்பிற்கினிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். டாக்டர் உ வே சாமிநாதையர் அவர்கள் இயற்றிய என் சரித்திரம் என்னும் நூலை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய பதிவிலே அத்தியாயம் நூற்று பதினேழில் உள்ள புறநானூற்று ஆராய்ச்சி என்ற தலைப்பில் உள்ள செய்திகளை முழுமையும் கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். ஐயர் அவர்களுடைய கூற்றிலேயே நாம் முதலிலே தொடங்குவோம். புறநானூற்றை அச்சிடுவதாக நிச்சயம் செய்தவுடனே பதிப்பு முறையை பற்றி யோசிக்கலானேன். வர வர புதிய துறைகளிலும் புதிய முறைகளிலும் விஷயங்களை சேர்த்து நூல்களை பதிப்பிக்க வேண்டுமென்ற விருப்பம் எனக்கு இருந்தது. ஆங்கிலம் தெரியாத எனக்கு அந்த பாஷையில் உள்ள சிறந்த பதிப்புகளை பார்த்து மகிழவோ அவற்றைப் போல செய்து பார்க்கவோ சக்தி இல்லை. சங்க நூலை படிக்கவோ படித்தபின் ஆராய்ச்சி செய்யவோ அதன்பின் பதிப்பிக்கவோ இறைவன் திருவருள்தான் துணையாக இருந்தது. முன் பழக்கம் அவற்றில் இல்லாத நான் எந்த எந்த விதத்தில் ஆராய்ந்தால் அழகாக இருக்கும் என்று தோற்றுமோ அவ்விதத்தில் முயன்று வரல் ஆனேன். ஒரு நாள் காலேஜில் சரித்திர ஆசிரியராக இருந்த கே ஆர் துரைசாமி ஐயர் என்பவர் தம் கையில் பெரிய இங்கிலீஷ் புஸ்தகம் ஒன்றை வைத்திருந்தார். அவரிடம் என்ன புஸ்தகம் என்று கேட்டேன். அவர் பைபிள் என்றார். பைபிள் சிறியதாக அல்லவா இருக்கும், இது மிகப்பெரியதாக இருக்கிறதே என்றேன். அதற்கு அவர், இது பைபிளில் ஒரு விசேஷ பதிப்பு. பைபிளில் உள்ள விஷயங்களை தொகுத்து வகைப்படுத்தி ஒரே மாதிரியான சொல்லும் கருத்தும் உள்ள பகுதிகளை அங்கங்கே காட்டி பதிப்பித்திருக்கிறார்கள் என்றார். மேலும் ஒவ்வொரு பக்கத்திலும் நடுவிலே தனியே இந்த ஒப்புமை பகுதி இருக்கிறது. இந்த ஒப்புமை பகுதிக்கு கன்கார்டன்ஸ் என்று இங்கிலீஷில் சொல்லுவார்கள் என்று சொல்லி அதை பிரித்து காட்டினார். அந்த ஒப்புமை பகுதிகள் பல வகை எண்கள் காணப்பட்டன. அப்புஸ்தகத்தில் அதை தொகுத்தவர் படமும் அவருக்கு உதவியாக இருந்தவர் படமும் இருந்தன. இந்த ஒப்புமை பகுதியால் என்ன பிரயோஜனம் என்று கேட்டேன். பைபிளில் ஒரே செய்தி பல இடங்களில் வருகிறது, ஒரே விதமான சொற்றொடர்களும் வருகின்றன. அவற்றை தொகுத்து வைத்து ஆராய்ந்தமையால் சில விஷயங்களின் உண்மையான பொருளும் சில சொற்களின் திருத்தமான உருவமும் புலப்படலாம். ஆகவே இப்படி செய்திருக்கிறார்கள் என்று சொன்னார். பைபிளில் ஏறி இருந்த பிழையான பாடங்கள் இந்த சோதனையினால் திருத்தம் அடைந்தனவாம் என்று அவர் எனக்கு விளக்கினார். அப்போது எனக்கு புறநானூற்று ஆராய்ச்சியில் புதிய முறை ஒன்று தோன்றிற்று.
புறநானூற்றில் உள்ள விஷயங்களையும் சொற்களையும் முதலிலே அகராதியாக செய்து கொண்டு ஆராய்ச்சி செய்தால் உண்மை உருவத்தை கண்டுபிடிப்பது சுலபமாக இருக்கும் என்று அறிந்தேன். அங்கனமே செய்து வைத்து கொண்டேன். ஆக ஒரு நூலை திருத்தமாக பதிப்பிக்க வேண்டுமென்றால் பல வகையான கருவிகளை முதலில் அமைத்து கொள்ள வேண்டும். ஏட்டுச்சுவடிகள் கிடைப்பது மட்டும் போதாது. ஏட்டில் இருப்பது அவ்வளவும் திருத்தமாக இராது. பல காலமாக பிழையாகவே வழங்கி வந்த பாடங்களை அவற்றில் பார்க்கலாம். அவற்றுள் இதுதான் சுத்த பாடம் என்று தெரிந்து கொள்வதற்கு படும் சிரமம்தான் மிகவும் அதிகம். நூலில் உள்ள கருத்துக்களுக்கும் சொற்களுக்கும் அகராதி எழுதி வைத்துக் கொள்வது மட்டும் போதாது. புறநானூற்றில் பல புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். அப்புலவர்களுடைய பாடல்கள் வேறு நூல்களிலும் இருக்கின்றன. அந்த பாடல்களை பார்த்தால் அப்புலவர் வாக்கினுடைய போக்கையும் அவருக்கு விருப்பமான கருத்துக்களையும் நடையையும் உணர்ந்து கொள்ளலாம். அந்த ஆராய்ச்சியிலிருந்து சில திருத்தங்கள் கிடைக்கும். ஆகவே சங்கப்புலவர்கள் பெயர்களை வரிசையாக எழுதி கொண்டு அவர்கள் இயற்றிய பாடல்கள் எந்த எந்த நூல்களில் உள்ளன என்று தெரிந்து தொகுத்து படித்தேன். இப்படி சங்ககாலத்து நூல்கள் வழங்கிய மரபை அறிவதற்கு அவை அனைத்தையுமே ஆராய வேண்டும். சங்க நூல்கள் அவ்வளவும் சேர்த்து ஓர் உடம்பு போன்றவை. அவ்வுடம்பு முழுவதும் ஒரு வகை நாடி ஓடும். ஆகையால் அவற்றை முற்றம் பயின்றால்தான் அந்த மரபு தெளிவாக விளங்கும். இதை உத்தேசித்து என்னிடம் உள்ள எல்லா சங்க நூல்களுக்கும் அகராதி எழுதி வைத்துக் கொண்டேன். புறநானூற்று ஆராய்ச்சி செய்வதற்கு சங்க நூல் முழுமையும் ஆராய்ச்சி செய்வது அவசியமாயிற்று. இதனால் எனக்கு பன்மடங்கு இன்பம் உண்டானாலும் சிரமமும் பன்மடங்காயிற்று. பல பேருடைய உதவியை நாட வேண்டியது இன்றியமையாது இருந்தது. ஆக அந்த சூழ்நிலையிலே உ வே சா அவர்களுக்கு உதவி புரிந்தோர் யார் என்று சொன்னால் திருமானூர் கிருஷ்ணய்யர் அவர்கள், மாவி ராமானுஜாச்சாரி அவர்கள், இவர்களெல்லாம் அவருக்கு உதவி செய்து வந்திருக்கிறார்கள். மேலும் அந்த காலத்தில் உ வே சா அவரிடம் பாடம் கேட்டு வந்த ஸ்ரீ சொக்கலிங்க தம்பிரானும் துணை செய்திருக்கிறார். மேலும் திருப்பெருந்துறை பொன்னுசாமி பிள்ளை என்பவரும் காலேஜ் மாணாக்கர் சிலரும் தங்களால் இயன்ற உபகாரங்களை செய்ததாக உ வே சா அவர்கள் குறித்திருக்கிறார்கள். மேலும் தொல்காப்பிய இலக்கண நூல்களிலே புறநானூற்று பாடல்களை மேற்கோள்களாகவும் காட்டியிருக்கிறார்கள். அவற்றை பார்த்தும் ஆராய்ச்சி செய்திருக்கிறார். அடுத்து இவற்றிலே உள்ளவற்றையெல்லாம் கண்டுபிடித்து தனித்தனியாக தொகுத்து வைத்து கொண்டாரா. ஏனென்றால் நச்சினார்க்குணியர் உரை, அடுத்து உரையாசிரியர் உரை, சேனாவரையர் உரை, பேராசிரியர் உரை, இப்படி பல்வேறு உரைகளிலே ஆங்காங்கே புறநானூற்று பாடல்கள் எடுத்துக்காட்டாக காட்டும் பொழுது அதில் இருக்கின்ற செய்திகளை எல்லாம் அவர் எடுத்து வைத்து கொண்டால் இந்த புறநானூற்றினுடைய பதிப்புக்கு துணையாக இருக்கும் என்று கருதினாராம். இப்படி மேற்கோள் ஆராய்ச்சியில் சென்ற காலம் ரொம்ப அதிகம்னு சொல்கிறார்.
இப்படி வரக்கூடிய பிரயோகங்களை எல்லாம் தொகுத்து வகைப்படுத்துவதில் உண்டான சிரமம் எவ்வளவோ மிகுதியாக இருந்தாலும் ஒரு முறை பட்ட கஷ்டம் பல நூல் பதிப்புக்கு உபயோகமாக இருக்கும் என்று கருதினாராம் உவேசா. அந்த காலத்தில் அவர் செய்து வைத்து கொண்ட பல வகையான அகராதிகளே இன்றும் அவருக்கு மூல நிதியாக உதவுகின்றன என்று சொல்லும் பொழுது அவர் எவ்வளவு இந்த பதிப்புகளுக்காக சிரமப்பட்டிருக்கிறார் என்பதை இங்கே கேட்கின்ற அன்பர்கள் உணர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவு காலம், எவ்வளவு அன்பருடைய உழைப்பு, இவற்றையெல்லாம் உவேசா எண்ணி எண்ணி வியப்பாராம். அவற்றின் அருமை பெருமையை அச்சிட்ட புத்தகங்களை படிப்பவர்கள் சிறிதும் அறியார். மிக உயர்ந்த அலங்காரமான மாளிகையை கண்டதன் அழகில் ஈடுபடுவர் ஈடுபடுபவர்கள் அந்த மாளிகை எந்த அஸ்திவாரத்தின் மேல் எழுப்பப்பட்டது என்பதை கவனிப்பார்களா? அதுபோலத்தான் இதுவும். தொல்காப்பிய பொருளதிகார உரையிலே பல இடங்களில் புறநானூற்று செய்யுட்கள் மேற்கோளாக வந்துள்ளன. என் கையில் இருந்த புறத்திரட்டில் பல செய்யுட்கள் இருந்தன. இவற்றையெல்லாம் கொண்டு உவேசா அவர்கள் தம்முடைய புறநானூற்று பிரதிகளிலே கிடைக்காத பல குறையான பகுதிகளை அவர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர் கூற்றிலேயே சொல்லுகிறேன். புறநானூறு நானூறு செய்யுட்கள் அடங்கியது. நான் செய்த சோதனையின் முடிவில் இருநூற்று அறுபத்தி ஏழாவது பாடல், இருநூற்று அறுபத்தி எட்டாம் பாடல்கள் எங்கும் கிடைக்கவில்லை. ஆக ரெண்டு பாடல் எங்குமே கிடைக்கலாம். பல பாடல்களுக்கு முதல் இல்லை, பலவற்றுக்கு இறுதி பகுதி இல்லை, பலவற்றில் இடையிடையே சில பகுதிகள் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் உவேசா அவர்கள் புறநானூற்று பிரதிகளில் சிலவற்றில் பழைய உரை இருந்தது. அதாவது பழைய உரை என்பது யாரை எழுதியதென்றே தெரியாத ஒரு உரை. அந்த உரையும் கூட முதல் இருநூற்று அறுபது பாடல்களுக்கே இருந்தன. இருநூற்று நாற்பத்தி ரெண்டாம் பாடலுக்கு மேல் உள்ள உரையோ இடையிடையே சிதைந்து மாறியிருக்கிறது. அவ்வுரையாசிரியர் பதப்பொருளை இனிது விளக்கி உரிய இடங்களில் சொற்களை முடித்து காட்டி இலக்கண குறிப்பையும் திணைத்துறைகளையும் அங்குள்ள பழமொழிகளையும் அணியையும் சொல்லி நயம் பொருள் நயங்கள் ஆக எல்லாவற்றையும் புலப்படுத்தி இருக்கிறார். அந்தந்த இடத்திற்கு பொருத்தமில்லாதவாக தோற்றின அப்படிப்பட்ட நிலைகளிலும் கூட நான் அதை முழுமையாக ஆராய்ச்சி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக வேறு சில உரையும் இருந்திருக்கலாமோ என்று தோன்றியது. ஆனாலும் அவை கிடைப்பதற்கான வாய்ப்பில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே புறநானூறு என்பது ஒரு புறப்பொருள் இலக்கியம். புறப்பொருள் இலக்கியம் என்று சொன்னால் அதற்கு திணை, துறை ஆகியவைகளை ஆராய வேண்டுமே. அப்படியானால் எதை வைத்து ஆராய்வது என்று யோசித்திருக்கிறார் டாக்டர் உவேசா. ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் திணையும் துறையும் பாடினோர் பெயரும் பாடப்பட்டோர் பெயரும் உள்ளன. நச்சனார்க்கினியர் தொல்காப்பிய உரையில் ஓரிடத்தில் தத்தம் புது நூல் வழிகளால் புறநானூற்றுக்கு துறை கூறினாரேனும் அகத்தியமும் தொல்காப்பியமே தொகை நூல்களுக்கு இலக்கணமாக இருக்கும் பொழுது மற்றவற்றை எப்படி எடுத்துக்கொள்வது என்று யோசிக்கும் பொழுது அவர் கருத்து அவ்வாறு இருந்தாலும் பிரதிகளில் உள்ள திணைத்துறைகளையே கொள்ளுதல் நெடுங்காலமாக வந்த வழக்கமாயிற்று. அவை பெரும்பாலும், அதாவது புறநானூற்றுக்கு திணைத்துறை விளக்கங்கள் என்பது தொல்காப்பியம், அகத்தியம் முதலியவற்றுக்குள்ள அந்த இலக்கணம் மட்டுமல்லாமல் பன்னிரு படலம், புறப்பொருள் வெண்பா மாலை ஆகியவற்றிலிருந்துதான் அந்த திணைத்துறைகள் வகுக்கப்பட்டது என்பதை உ.வே.சா அவர்கள் தெரிந்து கொண்டாராம். மேலும் சரித்திர செய்திகளை எப்படி தெரிந்து கொண்டாரா? பாடினோர் பாடப்பட்டோர் பெயரை குறிப்பிடும் வாக்கியங்களில் சரித்திர செய்திகள் இருந்தன. சங்ககாலத்து சரித்திர ஆராய்ச்சிக்கு அவை மிகவும் பயன்பட்டன. அவ் இருவருடைய பெயர்களிலும் பல வகையான பாடபேதங்கள் இருந்தன. அதாவது பாடியோர் பாடப்பட்டோர் அவங்கல்ல. அவற்றை தனியே தொகுத்து வைத்து கொண்டு பிற நூல்களில் அப்பெயர்கள் வந்துள்ள இடங்களை ஆராயலானேன். இந்த சரித்திர ஆராய்ச்சி ஒரு பெரிய சமுத்திரமாக இருந்தது. சமுத்திரத்திற்காவது ஒரு பக்கம் கரை உண்டு, இதற்கு எந்த பக்கத்திலும் கரையே இல்லை. சரித்திர ஆராய்ச்சியில் வல்லவர்களை கொண்டு அந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று எண்ணி ராஜாங்கத்து சிலாசாசன பரிசோதகராக இருந்த ராவ் பகதூர் வி வெங்கையருக்கு சில அரசர் பெயர்கள், சில ஊர் பெயர்கள் முதலியவற்றை எழுதி அவை சம்பந்தமாக தெரிந்த செய்திகளை தெரிவிக்கும்படி வேண்டினேன். அதியமான், கரிகால் வளவன் முதலியவர்களை பற்றியும் வெண்ணி, மிழலை முதலிய ஊர்களை பற்றியும் அவர் சில குறிப்புகளை எழுதி அனுப்பினார். அடுத்து தபால் லாக்காவிலே சூப்பரண்டாக இருந்த ஸ்ரீ வி கனகசப பிள்ளை என்பவர் தமிழ் நூல்களிலும் தமிழ்நாட்டு சரித்திரத்திலும் ஈடுபட்டவர். தமிழர் சரித்திரம் எழுத வேண்டும் என்ற கருத்தோடு அவர் ஆராய்ந்து பல செய்திகளை தொகுத்து வந்தார். அந்த முயற்சியின் விளைவாக பிறகு அவர் ஆங்கிலத்திலே ஆயிரத்தி நூறு வருஷங்களுக்கு முந்திய தமிழர் என்ற அரிய புஸ்தகத்தை எழுதி வெளியிட்டார். அவர் எனக்கு நண்பர். தம்மிடம் உள்ள சில ஏட்டுப்பிரதிகளை உதவியிருக்கிறார். என்னுடைய தமிழ் நூற் பதிப்பை பற்றி அடிக்கடி விசாரித்து ஊக்கமூட்டுவர்களில் அவரும் ஒருவர். ஆக அவருக்கும் சில விஷயங்களை விளக்க வேண்டும் என்று எழுதினேன். முக்கியமாக புறநானூற்றுள்ள அரசர் பெயர்களிலே இந்த துஞ்சிய என்று வரக்கூடிய வழக்குக்கு என்ன பொருள் என்று கேட்டேன். ஏனென்று சொன்னால் அங்கே பாடப்பட்டோர் பாடியோர் என்பதில் காரியாற்று துஞ்சிய நெடுங்கிள்ளி பாடப்பட்டோர் பெயரில் அப்படி வருகிறது. சேரமான் கோட்டம்பலத்து துஞ்சிய மாக்கோதை, சோழன் குராப்பள்ளி துஞ்சிய பெருந்திருமாவளவன் என வரும் பெயர்களில் துஞ்சிய என்பதற்கு இறந்த என பொருள் கொள்ளலாம் என்று தோற்றினாலும் ஓர் அரசனை சிறப்பித்து பாடும் பாடலுக்கு கீழே அவன் இறந்த செய்தியை குறிப்பார்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் உவேசாவுக்கு எழுந்திருக்கிறது. இப்போ உதாரணத்தை அவர் சொல்கிறாரு, அதை அப்படியே நான் வாசிக்கிறேன். புறநானூற்றில் முப்பத்தி நான்காம் பாட்டு கிள்ளி வளவன் என்ற சோழனை சோழ அரசனை ஆலந்தூர் கிழார் என்ற புலவர் பாடியது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, கொண்டல் மாமழை பொழிந்த நுண் பஃறுளியினும் வாழிய பலவே என்று வாழ்த்துகிறார். ஆனால் பாட்டின் இறுதியில் எப்படி இருக்கு? சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவனை ஆலந்தூர் கிழார் பாடியதுங்கிற குறிப்பு இருக்கு. பாட்டு அரசனை வாழ்த்துகிறது. குறிப்பிலோ அவன் துஞ்சிய செய்தி விசேஷணமாக அமைந்திருக்கிறது. பிற்காலத்திலே செய்யுளை தொகுத்தவர்கள் எழுதிய குறிப்புகள் அவை. அரசர்களை இன்னிடத்து துஞ்சினார் என்று குறித்தல் ஒரு சம்பிரதாயம் போல. ஆகையினாலே அதனை அக்காலத்தில் அறிந்து கொள்ளாமல் இருந்த எனக்கு துஞ்சி என்பதற்கு இறந்த என்ற பொருள் கொள்வது உசிதமாக படவில்லை. இந்த விஷயத்தை கனகசபை பிள்ளை தான் எனக்கு தெரிவித்தார். அதாவது என்ன சொல்லுகிறாரா கனகசபை பிள்ளை, துஞ்சிய என்பதற்கு இறந்த என்றே பொருள் கொள்ள வேண்டும். அதற்கு ஆதாரமாக சிலப்பதிகாரம், தேவாரம் என்பவற்றை எடுத்து காட்டினார். இப்படியே அரசர்கள் இறந்த காலத்தை அவர்கள் பெயருக்கு விசேடனமாக கூறுதல் கோழிக்கோட்டு சாமூதிரி அரசனுடைய பரம்பரை வழக்கம் அப்படின்னு சொல்றார். ஆக கோழிக்கோடு என்பது கேரளத்தில் உள்ள பகுதி. அந்த கேரளத்தில் இருக்கக்கூடிய சாமூதிரி அரசனுடைய பரம்பரை வழக்கம் இப்படி இருந்திருக்கு. அதுபோல திருவனந்தபுரத்து அரசரின் வழக்கமும் இதுதான் என்று பிற இடங்களில் உள்ள வழக்கத்தை அவர் தெரிவித்தார். இறுதியில் இந்த அருமையான புறநானூறு வெளிவந்தால் தமிழ்நாட்டார் பல ஆச்சரியமான செய்திகளை உணர்ந்து கொள்வார்கள். தமிழ்நாட்டு சரித்திர ஆராய்ச்சியை பலர் மேற்கொள்வார்கள். விரைவில் பதிப்பித்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர் எழுதினார். இப்படி பல முறை பல வகையிலே நான் சிரமப்பட்டு சேகரித்த பல குறிப்புகளை வைத்துக்கொண்டு ஆராய்ந்து ஒரு வகையாக புறநானூற்றை அச்சிடுவதற்கு செப்பம் செய்து நான் அதை அச்சு கொடுப்பதற்காக சென்னைக்கு புறப்பட்டு சென்றேன் என்று சொல்லி இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கிறார். அடுத்த அத்தியாயமாக இருப்பது மூன்று துக்கச் செய்திகள் என்று தலைப்பிட்டு எழுதியிருக்கிறார். அந்த மூன்று துக்கச் செய்திகள் என்ன, புறநானூற்று பதிப்பை தொடங்கியவர் எப்படி அதை தொடங்கி கொண்டு வந்தார் என்றவற்றையெல்லாம் அந்த மூன்று துக்கச் செய்திகள் என்பதிலே சொல்லுகிறார். அதை அடுத்த பதிவிலே காண்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.